இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் தெரியும் உங்களுக்கு, ஆல்ரெடி தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். Lucky Silk தான் நம்ம ஷாப். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்து நம்ம ஷாப்புக்கு வந்துட்டு போங்க. ஏன்னா ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமாக போட்டுகிட்டே இருப்பேன். வீடியோவில் வந்து குறிப்பிட்ட டிசைன் தான் காமிக்க முடியும். கடைக்கு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. எந்த குறையும் இல்லாமல் மன நிறைவோட அந்த எந்த அளவுக்கு எங்களால் கொடுக்க முடியுமோ திருப்தி அந்த அளவுக்கு நாங்கள் கொடுப்போம். ரேட்டு வந்து நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்துட்டு போங்க. அதை பற்றி நாங்கள் யோசிக்கவே மாட்டோம். எங்களுக்கு வந்து தேவை கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும்தான், மற்ற எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து மனசார வாழ்த்தி கொடுப்போம். அதனால் அதை பற்றி காசை பற்றி எதுவுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக இருக்குது தோணுதோ கொடுங்க, நான் பார்த்து வாங்கிக்குவோம். அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா செலெக்ஷனும் சரி, நம்ம கொடுக்குற குவாலிட்டியும் சரி, நீங்கள் மற்ற ஷாப்பில் வாங்குறதோட நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி ரேட்டுக்கு மேலே கம்மியாக கொடுப்போம். அதுதான் நம்மளோட சாரி ஷாப்போட ஸ்பெஷலிஸ்ட்டு அதுதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க்கு போட்டு தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் வேறு பண்ணணும், வெயிட் இல்லாமல் கட்டணும், ஜார்ஜெட்டில் கொடுங்க ஜார்ஜெட்டில் கொடுங்க அப்படின்னாங்க. நானும் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அது எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே தான் வரும், அது உங்களுக்கே தெரியும். அதுவும் ரிச் பல்லோட. சரி, அது எப்போ ஆஃபரில் வரும், ஒரு நம்ம கஸ்டமர்ஸ் தகுந்த மாதிரி ஒரு six hundred seven hundred eight ஹண்ட்ரட்ல வந்துச்சுன்னா போடலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு. வெறும் உங்களுக்கு வந்து ஆஃபரில் இப்போ வெறும் ஏழ்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துட்டு இருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வரும். வே ரெண்டு சேரீ வரையுமே உங்களுக்கு ஐம்பது ரூபா ஷிப்பிங் போட்டு தரேன். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வாங்க வெளியில் போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். இந்தா இது பாருங்க, பியூர் ஜார்ஜெட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இங்கே பாருங்க, ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு சாரீ, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்யூட்டான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ரேட் இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. இப்போ நம்ம ஆஃபர் தமாக்கா போட்டாச்சு. வெறும் பாதிக்கு பாதி வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கேன். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, சட்னி கலர். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு சட்னி கலர் காமிக்கிறேன். செம க்யூட்டாக இருக்கும் சார். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்லா ரிச் பல்லுல ஒரு ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்து இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. செம அழகான சாரீ, வெறும் ஏழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கேன். எல்லாம் பார்க்குறவங்க எல்லாமே அசந்துடணும். இப்படி ரேட்டுக்கு எப்படிடா கொடுக்க முடியுது அப்படின்னு அவங்களே தலை சுற்றணும். இந்த இது ஒரு பாருங்க அழகான ஒரு பாட்டில் க்ரீனு. குவாலிட்டி சும்மா அப்படி தக்க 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 தக்கன்னு சாஃப்டாக இருக்கும். அதுதான் நம்மளோட இது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம சூப்பராக இருக்கும். பாருங்க பல்லு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம க்யூட்டான பல்லு, டிசைன்ஸும் சரி பேட்டர்ன் சரி செம ரிச்சாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அடிச்சு நொறுக்கப்பட்ட விலைன்னே சொல்லலாமா, யாராலையும் கொடுக்க முடியாது. அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிற விலை எல்லாமே. வந்து பாருங்க கடையில் அசந்துருவீங்க, அசந்து விழுந்துருவீங்க நீங்களே கீழே. ஏன்னா இந்த அளவுக்கு எப்படி உங்களால் கொடுக்க முடியும்னு சொல்லி இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணில் எடுத்து அப்படி ஒத்திக்குவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலர் சும்மா அப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலர் கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு கலரும் பாருங்க. அந்த ஜரிகோட பேட்டர்ன் பாருங்க, பக்காவாக இருக்கும் நம்மளோட செலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இங்கே பாருங்க ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. செம க்யூட்டான ஒரு கலரு. இந்தா ஒரு பாட்டில் கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும். ரேட்டு வெறும் ஏழ்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாமா. நினச்சே பார்க்காதீங்க. டக்குன்னு ஃபோன் எடுங்க. எந்த கலர் கிடைக்குதோ இதில் எல்லா கலருமே அழகாக இருக்கும். அதனால் அதை பற்றி யோசிக்காதீங்க. எந்த கலர் வேணாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. அடிபொலி கலெக்ஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் கண்ணில் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம கடைக்கு வாங்க, அப்போ தான் நீங்கள் எல்லாமே பார்க்க முடியும். அடிபொலி என்ன என்ன ஆஃபர்னா என்ன அப்படி நம்ம ஷாப்புக்கு நீங்கள் நேரடியாக வாங்க, வந்து பாருங்கள், அசந்துருவீங்க நீங்கள். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு கலரும் பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகான கலர் கொடுத்துட்ருக்கோம் நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்த வரையும். நீங்கள் வந்து எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய நடக்கும். நீங்கள் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்கன்னா அசந்து தான் நீங்கள் போவீங்க. என்னடா இது இவ்வளோ சீப்பாக கொடுக்குறாங்களே ஒவ்வொரு நாளும் நீங்கள் யோசனை பண்ணிகிட்டே இருக்கணும். எப்படா அந்த கடைக்கு போவோம், எப்படா அந்த கடைக்கு போகணும்னு சொல்லி நினைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து தாறுமாறாக கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் இங்கே பாருங்க, ஒரு அழகான மயில் கழுத்து கலருக்கு ஒரு அழகான ஒரு border colour, navy blue colour கொடுத்துட்ருக்காங்க. வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்டாக கிடைக்குமா? கிடைக்காது. அது நம்ம லக்கி சில்கில் மட்டும்தான் இந்த ரேட்டு கிடைக்கும். அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு அருமையான ஒரு டிசைனு. கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இந்தாங்க, இத்தனை கலர் இருக்குது உங்களுக்கு. இதில் எந்த கலர் வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணவே வேண்டாமா. கலர்ஸ் அவைலபிள் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இதில் வந்து ரெண்டு ரெண்டு செட் இருக்குது. இதில் எந்த கலர் வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.